நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களிடம் நான் அல்லாவுக்காக உங்களை நேசிக்கிறேன் என்று கூற வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்களா அதாவது ஒரு ஆளை நம்ம வந்து நேசித்தோம்னு சொன்னால் அவர்கிட்ட போய் உங்களை அல்லாவுக்காக நேசம் நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு யாரையும் ஆக்குறதா இருந்தால் இப்போ கல்யாணம் பண்ணுறாரு ஒரு அக்க ஒப்பந்தம் பண்ணி தான் திருமணம் கொள்கிறோம் அந்த மாதிரி நண்பர் ஆக்கி கொள்வதும் வந்து ஒரு டிக்ளேர் பண்ணணுமா அல்ல நமக்குள்ளே இருந்துக்கிடலாமா அப்படின்னு கேட்குறாரு அப்போ இதுக்கு வந்து அந்தட்டா ஒரு ஹதீஸ் இருக்குது முஸ்ரது அகமதுலேயும் அபுதாவுதுலையும் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அனசு அறிவிக்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா குன்த்து ஜாலிசன் இந்த ரசூல் இல்லா ஐசல்லி செல்லம் நான் வந்து ரசூல்லாவோட உட்கார்ந்துருந்தேன் அனசு ரசூல்லாவும் இருக்கிறாங்க இது மர்ற ரஜூன் அப்போ ஒரு மனிதர் வந்து கடந்து செல்கிறார் ஒரு கூட்டமாக மக்கள்லாம் இருக்கிறாங்க ரசூல்லாம் இருக்கிறாங்க அனசும் இருக்கிறாரு அந்த கூட்டத்தை வந்து ஒரு ஆள் கடந்து போகிறார் அப்போ அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு ஆள் என்ன செய்கிறாங்க அந்த கடந்து போகிற மனுஷரை பார்த்து கால ரஜினால் கோமி அந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் சொன்னார் யாரை சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தூதரே இன்னில் உகைபு ஹாதர் ரஜுல அந்த கடந்து போகிறார்கள் ஒரு ஆள் அவரை நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிறார் சொன்ன உடனே ரசுல்லா கேட்குறாங்க ஹல் ஆயிலம் தகுதி ஆளிக்க நீ அவருக்கு சொன்னியா தெரிவிச்சியா நீ நேசிக்கிறேங்கிற இல்லைப்ப நேசிச்சு அவருக்கு தெரியணுமா இல்லையா தெரிவிச்சியா இல்லையாங்கிறாங்க அவர் சொல்கிறார் காலலா தெரிவிக்கலாம் இல்லை அப்போ கால ரசுல்லா சொல்றாங்க கும் எழுந்து ஃபாலிம போய் சொல்லிட்டு வா போயிட்டு இருக்கிறாருல அவர்கிட்ட போய் உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லு அப்போ காம இல்லை இவர் அவர்கிட்ட அவரை கடந்து சென்றாரு நெருங்கி சென்றாரு யாகாதா இன்னாரே ஒல்லாகி இன்னையில் ஒகைப்புக்க ஃபில்லா நான் அல்லாவுக்காக நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு போ கடந்து போனால தேடிட்டு போய் விரட்டிக்கிட்டே போய் சொல்லிட்டு வர்றார் அந்த மனிதர் சொன்னார் கல்லதி அகபப் தனி லஹூ யாருக்காக வேண்டி என்னை நீ நேசிக்கிறாயோ அந்த இறைவன் உன்னை நேசிப்பானாக என்னை அல்லாவுக்காக நேசிக்கிற அல்ல உன்னை நேசிப்பானாக அவர் திருப்பி ரிப்ளை சொன்னார் என்று வருகிறது அவர் சொன்ன ரிப்ளை நமக்கு மார்க்க ஆதாரம் ஆகாது ஒழுங்குதா அது அவர் சொன்னது ரசூலாக கேட்கல ஆனால் நமக்கு எது ஆதாரம் அதில் வரும்னு கேட்டால் ஒரு ஆளை நேசித்தோம்னு சொன்னால் அவர்கிட்ட தெரிவிக்கணும்னு இருக்குது இது சரியான ஹதீசன்னா அறிவிப்பாளர் வகையில் சரியான ஹதீஸு தான் கருத்தடிப்படையில் வச்சாலும் இது ஒரு நல்லது தானே ஒருவரை நேசித்தல் என்பது கூட ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க அதில் சில பேர் நம்ம நேசிக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய நேசம் நம்ம தெரிவித்தாதானே அவர் நம்மோட அன்பாக இருப்பார் நேசம் ஒரு டூ சைடு வரணும்ல ரெண்டு சைடு இருக்கணுமா இல்லையா நீங்களாம் ஒரு ஆள் நேசிக்கிறீங்க அவருக்கு தெரிவிக்கவே இல்லைன்னு சொன்னால் அவர் உங்களும் நேசிக்க மாட்டார்ல அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் என்ன செய்யணும் சொல்லத்தான் வேணும் சொல்கிறது வந்து அது அது கட்டாயம் கிடையாது அது ஒரு சொன்னது அது ஒரு வழிமுறை சிறந்த வழிமுறை அதனால் என்ன செய்யணும் தெரிவிக்கலாம் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது